வெளிச்சத்துல தெரியல, அங்கிட்டு போங்க அங்கிட்டு. ஆ, ஹாய் சொல்லுங்க.
போன் அப்புறம் எடுக்கலாம்.
ஆ.
முதல்ல உன் பிள்ளைய பண்ணி வச்சிருக்க வேலையை பாரு. அதை போய் கோரி அல்ற வழியை பாரு.
ஐயோ, பச்சை பிள்ளைங்கனாலே இப்படி ஒரு அநியாயம். பிள்ளைங்களை வளர்க்குறவங்களுக்கு பெரிய துன்பமா இருக்குது. என்ன?
எல்லாரும் நீங்களே ஒரு லெட்டர் போட்டுக்கிட்டு நீங்களே என்னம்மா இந்த வார்த்தை வர்ற நீங்களே லெட்டர் போட்டுக்கிட்டு நீங்களே வாசிச்சுக்கிட்டு யாரை ஏமாத்துறீங்கன்னுட்டு 2 கமெண்ட் வந்துருந்துச்சு.
ஆ. ஆ. வெளிச்சம் தெரியல. ஆ. ஆ. அதாவது தானே பெருமை சேர்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு. தன்னைத்தானே பெருமையா, அதாவது நான் என் புருஷனை பெருமையா பேசுவேன், அது வேற விஷயம். ஏன்னா அவர் நடந்துக்கிறாரு நான் சொல்லுவேன். அவர் என்னைய பெருமையா பேசுவார், அது வேற விஷயம்.
ஆமா.
ஏன்னா எங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க ஒற்றுமை அது.
ம்.
ஆனா அந்த லெட்ரு போட்டு எங்களை நாங்களே புகழ்த்திக்கிற வேலை எங்களுக்கு தேவையில்லாத வேலை.
அவசியம் இல்ல.
அந்த வேலையை நாங்கள் செய்யவும் மாட்டோம். இந்த பாருங்க. டா, போடா வாடா. ஒரு ஹாய் வரைஞ்சோம்.
ஹாய். லெட்டர் போஸ்ட்மேன் தாங்க கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஓகேவா?
Thank you. ஆ, இருங்க, எங்கிட்ட இருந்து வந்திருக்குன்னு ஃப்ரம் அட்ரஸ் தெரியுதா?
ஆமா, நேத்து வந்து அவங்க தான்மா மஞ்சுளா, நேத்து வாசிச்சோமா அவங்களே தான்.
ஆ, ஏங்க நீங்கள் தான் போடுறீங்கன்னு ஒரு கமெண்டில் நீங்கள் மஞ்சுளா அவர்களே லெட்டருக்கு நீங்கள் சொல்லிருங்க. ஆனால் அந்த மஞ்சுளாங்கிற பேரில் நான் தான் லெட்ரு போட்டேன் அப்படின்னுக்குறாங்க.
இங்க பாருங்க, மஞ்சுளா ஃப்ரம் சென்னையில இருந்து.
ஆமாம், நான் தான் லெட்ரு போடுறோம், நாங்கள் தான் லெட்ரு போட்டு நாங்களே வாசிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களை பிடிச்சவங்க அவங்க எங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சி லெட்ரு போடுறாங்க. அதை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக நாங்கள் வாசிக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். ஓகேங்களா? இது நேற்று ஒன்று வந்துச்சு, இன்னைக்கு ஒன்று வந்துச்சுன்னா சத்தியமாக நேற்று ஒன்று வந்துச்சு, இன்னைக்கு ஒன்று வந்திருக்கு. அல்ல விட
நேத்து வந்த லெட்டரையும் காமிக்கிறேன், இன்னைக்கு வந்த லெட்டரையும். நேத்து வந்த லெட்டருக்கும் படிச்ச வித்தியாசம் இருக்குல்ல, என்ன எழுதியிருக்காங்கன்றதுல வித்தியாசம் இருக்கும்ல.
படிச்சாச்சு. ஆ
சரி, அதை படிச்சிருவோம், உள்ள போய் படிச்சிருவோம்.
ஆ ஆ
ஆமா, இங்க கிளியர் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற.
ஆமாம் ஆமாம், வாங்க அப்படியே உள்ளே வாங்க. வந்ததுக்கப்புறம் ஒட்டிக்கிட்டு வந்தேன்னு கூட சொன்னா என்னென்னலாம் செய்ய வேண்டியது இருக்குதுன்னு. ஐயோ கூத்து தான். சரி வாங்க உள்ளே போயிடுவோம். எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? மத்தியான சாப்பாடுலாம் முடிச்சிட்டீங்களா? முடிச்சிருப்பீங்கன்னு நம்புவோம். அந்த வீடியோ வர மத்தியானம் ஆயிரும், அதனால மத்தியான சாப்பாடு முடிச்சிட்டீங்களான்னு கேட்குறேன். எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் சொல்ல தேவையில்ல, இருந்தாலும் நான் சொல்கிறேங்க. காலை சாப்பாடு வெள்ளாப்பம் குருமாங்க, பட்டாணி எல்லாம் போட்ட குருமா. அதே மத்தியானத்துக்கு சாதம் குருமா ஏதாவது பொரியலுங்க. முடிஞ்சுச்சு. என்ன பொரியல்னு இன்னும் முடிவு பண்ணலை, பொரியல் தெரியும்.
பொரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஓகேவா? ஓகே, மேட்ருக்கு வந்துருவோமா?
மேட்ருக்கு வந்துருவோம். இது லெட்டரை படிச்சிருவோம். போற வாக்க பார்த்தாக்க எக்கச்சக்க வெறும் லெட்டரா தான் வந்து வந்து குமியும் நான் நினைக்கிறேன். சரி.
அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க வாய்ஸ் ரெக்கார்டு வெளியில சொல்றீங்கன்னு சொன்னீங்கக்கா. ஓகேக்கா, எங்களுக்கு என்னெல்லாம் பேச தோணுதோ அதை நாங்கள் உங்களுக்கு பேசி விட்றோம். நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு வெளியில சொல்றா இருந்தால் எங்களுக்கு நோ ப்ராப்ளம் அப்படின்னு நிறைய பேர் மெசேஜ் விட்டுருக்கீங்க. கண்டிப்பாக எதெல்லாம் நம்ம சொல்ல நம்மளைட்டு ஒரு யூஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் அந்த வாய்ஸ் ரெக்கார்டை கண்டிப்பாக வெளியில சொல்லித்தான் ஆகணும், சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே.
வாசிடுறேன். ராஜா, உங்கள் ஊரின் கோவில் கும்பாபிஷேகம் பார்த்தேன். உங்கள் அம்மாவையும் பார்த்தேன். மிகவும் சந்தோஷம்.
நன்றி.
உங்களுடன் சாந்தாவும் மகன்களும் இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும்.
அது அந்த டைம்ல தம்பிகளுக்கு எக்ஸாம் இருந்தனால நான் போக முடியல. ஸோ பிள்ளைங்களுக்காக நான் வீட்டுல இருந்துட்டேன்.
ஆமா. அப்புறம் என்னது? இருமா, இடையில இடையில நீ வேற.
கேக்குறதுக்கு பதில் சொல்லிடுறேன்.
அது லாஸ்ட்ல கூட சொல்லிடலாம்ல. நீங்கள் சாந்தாவின் தோழி வீட்டிற்கு சென்று அவர்கள் இருவரையும் வீடியோவில் பார்த்தது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அவர்களுக்கு அரிசியும் மளிகை சாமான்களும் வாங்கி கொடுத்ததை வீடியோவில் காண்பித்தது எனக்கு வருத்தமாக உள்ளது. ஏனென்றால் வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். நீங்கள் செய்யும் அனைத்து நல்ல விஷயங்களும் உதவிகளும் உங்கள் இடது முறையா? உங்கள் தலைமுறை, சாரி, உங்கள் தலைமுறை நன்றாக இருப்பார்கள். தோழிக்கு செல்வதை செய்வதை வெளியில் சொல்ல வேண்டாம். நீங்கள் நன்றாக பார்த்துக் கொள்வீர்கள் என்று எனக்கு தெரியும். தவறாக இருந்தால் இருவரும் மன்னிக்கவும்.
அதாவது இதுக்கான பதில் நான் சொல்லிடுறேன். தோழிக்கு நிறைய டைம் நம்ம இந்த ட்ரிப் அரிசி வாங்கி கொடுத்ததுகளை மட்டும்தான் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு முன்னாடி எத்தனையோ டைம் நான் அவளுக்கு காசு அனுப்பியிருக்கேன். அதை நான் இப்பவும் இப்பதான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி முத்து வீடியோல சொல்லியிருப்பாங்களே தவிர அதை நாங்க வெளியே காமிக்கல. காமிக்கிறா இருந்தா அவன் எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டு கொடுக்கும் போதோ இப்படி கேட்கும் போதோ நான் அனுப்பி உங்களுக்கு காமிச்சிருக்கலாம். செய்யல. ரெண்டாவது, இப்ப நம்ம எதுக்காக இதை காமிக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, ஒரு சேனல்ல வர்ற காசுல ஃபுல்லா செய்யலைனாலும் நம்மளால முடிஞ்சதை செய்வோம்னு சொல்லியிருந்தோம். போன மாசம் பாத்தீங்கன்னா 10,400 ரூபா தான் நமக்கு அந்த சேனல்ல காசு வந்துருந்துச்சு. அந்த காசை விட டபுள் மடங்குக்கு டிபிள் மடங்கு தான் நம்ம சேர்த்து செஞ்சிருக்கோம் எல்லாருக்கும். அதுல எல்லாத்தையுமே நம்ம வீடியோல சொல்லல. ஒரு குறிப்பிட்ட ரெண்டு விஷயங்கள் மட்டும் தான் நம்ம வீடியோல
இல்ல, நீங்க சொல்லியிருக்கிறது வந்து தோழிக்கு செஞ்சதை செய்ய செல்லாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. சரி, ஓகே. இல்ல, நாங்க என்ன நினைச்சோம்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு சேனல்ல ஒரு ஆளுக்கு நம்ம என்ன உதவி செய்யறோமோ அதை வந்து நம்ம வீடியோவா எடுத்து போடுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஏன்னா நம்ம வீடியோவா எடுத்து போடும்போது இப்ப நம்மளை பார்த்து நிறைய பேர் சொல்றதுதான். இப்ப முன்னாடி நாங்க எடுத்து போடாம இருந்திருந்தாலும் நீங்க ஏதாச்சும் இவ்வளவு தூரம் நல்லது செய்றீங்க, சரி நீங்க இந்த வீடியோவை எடுத்து போட்டீங்கன்னா உங்களை பார்த்து 4 பேர், இப்ப நம்ம சொன்ன பாத்தீங்களா, நம்ம சொன்ன ஒரு கருத்துக்காக டாக்டர் ராஜ் அப்படின்றவங்க வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு உதவி பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி நம்மள ஒரு இன்ஸ்பயரா எடுத்து சரி அவங்க 4 பேருக்கு ஒரு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அதை நம்ம வீடியோவை எடுத்து போட்டிருக்கோம். அதை நம்ம செய்யறோம்னு வேற சொல்லவும் செஞ்சிருக்கிறோம் கண்டிப்பா. ஏன்னா நம்ம சேனல்ல வர்ற காசுக்கான இது இப்ப உங்க சேனல்ல வருதுன்னு ஒரு ட்ரிப் சொன்னீங்க, செஞ்சுட்டீங்க. அதுக்கப்புறம்லாம் நீங்க எனக்கு என்னன்னு இருந்துட்டீங்க, நீங்க எதுவுமே செய்யல போல இருக்கு அப்படின்ற ஒரு பேர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம வீடியோவை எடுத்து போடுவோம்னு சொல்லியிருந்தோம்.
அது நான் போன லைவ்லயே போன வீடியோலயே நான் சொல்லியிருந்தேன். இனிமேல் நான் ஒரு என்ன வாங்கி கொடுத்தாலும் கண்டிப்பா அது எல்லா சேனல் நான் யாருக்கு என்ன வாங்கி கொடுத்தாலும் வீடியோவை போடுறேன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதனாலதான் போட்டேன். இதுக்கு முன்னாடி நம்ம எத்தனையோ செஞ்சிருக்கோம், நம்ம வீடியோவில் போட்டதுல உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்ப நாங்க அதனாலதான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? தெளிவா புரிஞ்சிருச்சா? நன்றி.
அடுத்தது வந்து அம்மாவின் கிரீடமும் அலங்காரமும் நன்றாக இருந்தது. உங்கள் வீட்டு குருவியையும் வீடியோவில் போடவும்.
குருவியா?
ம்.
நம்ம வீட்டுக்கு வர்ற குருவி இல்லையா?
காலை முதல் இரவு வரை உங்கள் குரல் என் வீட்டு டிவியில் ஒலித்துக் கொண்டே இருக்கும்.
நன்றி.
சாந்தாவின் குரலில் ஏங்கே அல்ல பின்ன என்று கேட்க மிகவும் அழகாக இருக்கும்.
நன்றி.
உங்கள் இருவரின் சிரிப்பும் கடவுள் கொடுத்த வரம். உங்களை நேரலையில் பார்த்ததும் மனம் மிகவும் நிறைவாக இருந்தது.
நன்றி.
கடிதத்தில் பிழை இருந்தால் மன்னிக்கவும். இனி வரும் கடிதங்களை நீங்கள் இருவர் மட்டும் படித்தால் போதும் என்று நான் நினைக்கிறேன். நேரலையில் கடிதம் வந்தது என்று சொன்னால் போதும். பிறந்த நாள் பரிசாக வந்த புடவையையும் வேஷ்டி சட்டையும் மிக அழகாக இருந்தது.
நன்றி.
சாந்தாவுக்கு ராஜாவின் பிறந்த நாள் பரிசு என்ன என்று இரண்டு கடிதம் என்று யோசிக்க வேண்டாம். என்னது? சாந்தாவுக்கு ராஜாவின் பிறந்த நாள் பரிசு என்ன? என்ன இரண்டு கடிதம் என்று யோசிக்க வேண்டாம். ஒரு கடிதத்தில் முடிக்க முடியவில்லை. அதனால் இரண்டு கடிதமாக உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன்.
அதுக்கே நான் இன்னொரு இது சொல்றேன். இந்த மாதிரி இங்கிலாந்து லெட்டரை விட ஒரு கவர்ல நீங்க லெட்டர் எழுதுனீங்கன்னா நம்ம லாங் சைஸ் நோட்டு பேப்பர்ல எவ்வளவு வேணாலும் நம்மள எழுதிக்கலாம். என்ன எழுதணும்னு நினைக்கிறோமோ அதை ஃபுல்லா எழுதிக்கலாம். அந்த லாங் சைஸ் நோட்டு பேப்பர்ல எழுதி அதை நீங்க ஒரு கவருக்குள்ள, மொய் கவர் மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அந்த கவருக்குள்ள வச்சு நீங்க போஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய என்ன எழுதணுமோ அதை வந்து ஈஸியாக நமக்கு நிறைய பேசக்கூடிய வார்த்தைகளை நிறைய எழுதக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்குங்கிறதுக்காக நான் சொன்னேன். இப்படி 2 டைம் அலைய வேண்டியது இருக்காதுங்கிறதுக்காக நான் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
நன்றி. அதே மாதிரி நான் ஒரு வாக்கு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேசணும்னு இல்லை. நான் ஏற்கனவே நிறைய பேர்கிட்ட வீடியோல சொல்லியிருக்கேன். நீங்க போடுற லெட்டரை எந்த லெட்டரா இருந்தாலும் சரி, அது எங்களை திட்டி இருந்தாலும் சரி, சந்தோஷமா சொல்லி இருந்தாலும் சரி, அதை நாங்க அப்படியே நம்ம மக்களுக்கான உங்களுக்கு படிச்சு காமிக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா அத
நீங்க ஏன்னா எங்கள்கிட்ட நேர்ல பேச முடியாத ஒரே காரணத்துக்காக இப்ப நாங்க இந்த லெட்டர் படிச்சோம்னா நீங்க அதை நேர்ல அவையில பாக்குறீங்க. அந்த டைம்ல நாங்க எப்படி ஃபீல் பண்றோமோ அதை நீங்க உங்களால உணர முடியுது.
நேரடியா பார்த்து உணர முடியும்ன்றதுக்காக தான் சரி நம்ம வீடியோல சொல்லுவோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
நாங்க அதுக்காக அப்ப எடுத்த முடிவு தான். இனி நீங்களே அதை மாத்திக்கங்கன்னு சொன்னாலும் மாத்துறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா சொல்லிட்டோம் நம்ம கண்டிப்பா. அதனால ஆட்டோமேட்டிக்கா நீங்க என்ன எங்களை திட்டுனாலும் நாங்க கண்டிப்பா படிக்கத்தாங்க செய்வோம். தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க.
ஓ சின்ன அடுத்து திட்டு திட்டு லெட்டர் வருமா இல்ல எல்லாரும்?
இல்ல தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க. அதாவது வந்த லெட்டருக்கு நான் சொல்றேன், எப்படி வந்தாலும் அந்த லெட்டரை நாங்க படிப்போம். ஓகேங்களா? அது எங்களை பத்தி கழுவி ஊத்தி இருந்தாலும் சரி, எங்களை பத்தி பெருமையா பேசியிருந்தாலும் சரி. ஏன்னா பெருமையா பேசினதை மட்டும் நாங்க வீடியோ போட்டோம்னா அது தற்பெருமைன்னு நீங்க சொல்ற மாதிரியே ஆயிரும். எங்களை பத்தி திட்டுறதை பத்தி நாங்க வீடியோ போட்டாலும் கண்டிப்பா அது நடக்கும். ஓகேங்களா? ஓகே, நான் ஏதாவது பேசுனது கொஞ்சம் தூக்கலா தெரிஞ்சிச்சுன்னு என்னை மன்னிச்சிருக்கேன்.
அப்படி இல்ல, இது வந்து அதாவது நம்ம ஒரு லெட்டர் வந்து யாரும் திட்டி அவ்வளவு தூரம், அதாவது மெனக்கட்டு திட்டி லெட்டர் போடணுன்றவங்க யாரும் பண்ண மாட்டாங்க.
நான் சொல்றதை கரெக்டா சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், நம்புறேன்.
அப்படி திட்டுறவங்களா இருந்தா கமெண்ட்டை திட்டிட்டு போயிருவாங்க. நமக்கு நல்லது சொல்லணும், நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய நம்ம கிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிறவங்க, நம்ம கிட்ட நேரடியா பேச முடியாதவங்க, அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, சரி ஒரு லெட்டரை எழுதி போட்டுட்டோம்னாக்கும் நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டிட்டோம்னாக்கும் அதை அவங்க வாசிச்சு நம்ம மனசுல இருக்கிறத அவங்க தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க செய்யறதுதான். ஓகேவா? ஆனா நம்ம நேரத்துல முன்னாடி சொல்லியிருக்கிறோம் என்னன்னா, நீங்க நம்ம உறவுகள் கிட்ட இருந்து என்ன வந்தாலும், ஒரு லெட்டரா இருக்கட்டும், பார்சலா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம உறவுல உங்க முன்னாடி தான் நாங்க அதை பிரிப்போம், முன்னாடி தான் நம்ம படிப்போம்னு சொல்லி இருந்திருக்கிறோம்.
பார்சலா இருக்கட்டும்,
அந்த ஒரு வார்த்தையை நம்ம மாறும்போது சும்மா நாங்க எங்களுக்கு லெட்டர் வந்துச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் பாக்குறவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், நீங்க உங்களுக்கு நீங்களே லெட்டர் போட்டுக்கிட்டு சும்மா சும்மா லெட்டர் லெட்டர் லெட்டர்னு சொல்றீங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, அதையும் சொல்லியிருந்தாங்க. அதை நான் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ தொடக்கத்திலே பார்த்திருப்பீங்க. நேத்து ஒரு லெட்டர் வந்ததுக்கு ராணின்னு நினைக்கிறேன், ராணின்னு தான் கமெண்ட் வந்து பேர் வந்துருச்சு. எனக்கு அவ்வளோ இங்கிலீஷ் தெரியல, இருந்தாலும் தெரிஞ்ச இங்கிலீஷை வச்சு சொல்றேன். ராணின்னு தான் வந்துருச்சு. தப்பு, அதாவது நீங்க உங்களே புகழ்த்தி பேசிக்கிறீங்க, புகழ்ச்சி அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. புகழ்ச்சியாவே நாங்க எங்க விஷயத்துல பேசுனதுல நாங்க புகழ்ச்சியாவே எங்களை காமிச்சுக்கிட்டது கிடையாது.
ஏங்க புகழ்ந்துக்கிறதுன்றது எங்களை தான் நாங்க புகழ்ந்துக்கிறோம்னா.
அதாவது எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட செஞ்ச விஷயத்த நான் சொல்லும் போது அது உங்களுக்கு புகழ்ச்சியா தெரியுது. மத்தவங்க நாங்க செஞ்சதை சொல்லும் போது அதுவும் உங்களுக்கு புகழ்ச்சியா தெரியுது. எங்கள்கிட்ட டேமேஜ் இருந்தாலும் சொல்றாங்கல்ல, அதை நீங்க ஆமா அப்படித்தான் அப்படின்னு சப்போர்ட் பண்ணும்போது புகழ்ச்சின்னு யோசிக்காம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலே தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம எக்ஸ்ட்ரா கொண்டு வந்து எதையுமே சொல்லலை, செஞ்சதை சொல்லும் போது அப்படி தெரியுது. நாங்க செஞ்சதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோமே தவிர எக்ஸ்ட்ரா கோர்த்து எதையுமே நம்ம சொல்ல கிடையாதுங்க. அதனால தப்பா நினைச்சுக்காதீங்க. சரி, விருப்பம் அது உங்களோட தாட்டுக்கு அப்படி தெரிஞ்சுன்னா அதுக்கு நாங்க ஒன்றும் பண்ண முடியாது, என்னை மன்னிச்சிருங்க. அதை எப்படி சொல்றது, நாங்க நாங்களா இருந்தா தாங்க எங்களுக்கு நிம்மதியா இருக்க முடியும்.
அதாவது இப்போ ஒரு சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு கேட்டாக்க, நம்ம நேத்து இருந்த மாதிரி இப்போ நான் வந்து இப்போ இன்னைக்கு நேத்து வரைக்கும் ஒரு மாதிரி இருந்துட்டு இன்னைக்கு காலையில எந்திரிச்சு நான் அப்படியே வேற மாதிரியா பிஹேவ் பண்ணனாக்கோ பாக்குறவங்க எல்லாருக்குமே ஒரு எப்படி சொல்ற ஒரு வேறையா தெரியும். என்ன நேத்து வரைக்கும் நல்லா இருந்தா இன்னைக்கு என்ன ஒரு மாதிரியா இருக்கிற அப்படின்ற ஒரு நம்ம ஆரம்ப காலகட்டத்துல இருந்தே நம்ம இதே மாதிரியே இருக்கிறதுனால நம்மளை பிடிச்சவங்களுக்கு அது வந்து நம்மளை வந்து சரி நம்ம ஒரு செய்யற ஒரு சின்ன விஷயத்த கூட அவங்களுக்கு அதை நம்மள ஒரு பாராட்டி பார்க்கணுன்ற ஒரு எண்ணம். சரி ஓகே நம்ம பாராட்டி அதை வந்து நீங்க ஒரு தற்பெருமைன்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, இப்போ நாங்க இப்ப என் ஒய்ஃப் ஒரு செயல் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அதை நான் வந்து பாராட்டுறது அது எனக்கு விருப்பம், நான் பாராட்டுறேன். நான் ஒரு செயல் செய்யறது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு போது அவங்க என்னைய பாராட்டுறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். அந்த மாதிரி பாராட்டுறது வந்து உங்களுக்கு வந்து அது தற்பெருமையா தெரியுது. அது வந்து தற்பெருமை கிடையாது. நான் செய்யும் ஒரு செயலை வந்து ஒரு பாராட்டு தான். அதை நீங்க பாராட்டா மட்டும் நினைச்சா போதும், தற்பெருமைன்னு நினைக்க வேண்டாம்.
அப்ப இன்னொன்னு நினைப்பீங்க, பாராட்டுறதா வீட்டுக்குள்ளேயே பாராட்டிக்க வேண்டாம்டா, ஏன்டா வீடியோ போட்டு சொல்றீங்க அப்படின்னு.
அப்புறம் சேனல் எதுக்குங்க வச்சிருக்கிறோம்?
இல்ல, கேள்வி கேட்ட டைம்ல இந்த வார்த்தைகள் சொல்லும் போது நாங்க பெருமையாக பேசுறதாக உங்களுக்கு தெரிகிறது. ஆமாவா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம பேசுறோம், பேசிக்கிட்டே இருக்கையில யாராவது ஏதாவது கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த கேள்விகளை படிக்கும் போது அவர் செஞ்ச ஒரு நன்மைகளையோ தீமைகளையோ நான் சொல்ல வேண்டியிருக்கும். அதே மாதிரி நான் செஞ்ச நன்மைகளையோ தீமைகளையோ அவர் சொல்ல வேண்டியது இருக்கும். அப்படி சொல்லும் போதுதான் எங்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் பெருமையாக பேசப்படுகிறதாக உங்களுக்கு தெரிகிறது. ஓகேவா?
பேசப்படுகிறதாக தெரிகிறது.
தெரிகிறது.
அப்பா அப்பா.
அல்ல என்ன.
அப்புறம் நம்ம சென்னையில இருந்து மஞ்சுளா அவர்கள் வந்து போட்ட லெட்டருக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றிங்க, நன்றி.
ஓகேவா?
நீங்க அதாவது ஒரு கருத்து சொன்னீங்க, அந்த கருத்துக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு தெளிவா சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. இன்னொரு கருத்துக்கு வந்து என்னோட இந்த எல்லா கடிதத்தையும் வாசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
அதுல குறை அதுக்கான தெளிவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
தெளிவையும் நம்ம உங்ககிட்ட சொல்லிட்டோம்.
இனி இதுக்கான விருப்பம் என்ன என்னவென்று நீங்கள் அடுத்த கடிதத்தில் நமக்கு சந்திக்கலாம். ஓகேங்களா?
ஓகேவா?
அடுத்த கடிதம் வருவரை நாங்கள் காத்திருக்கிறோம்.
அடே சரி, அடுத்த கதை வந்தா பாத்துக்கோ. அவங்க அவங்க என்ன நினைப்பாங்க, ஏன் உனக்கு கவிதை லெட்டர் போட்டு போட்டு நீ ஊருக்குள்ள தண்டரை அடிச்சுட்டு இருக்க, இனிமே உனக்கு லெட்டரே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல போறாங்க.
இல்ல அப்படி இல்ல, நீங்க பேசணும்னு நினைச்சதை எங்களுக்கு அனுப்புறீங்க. நாங்க சொன்ன வார்த்தை இதுதான். வர்ற கடிதத்தை எல்லாத்தையும் நம்ம ஓப்பனா படிக்கணும்னு சொன்னனால படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஓகேங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பார்த்து பத்திரமா இருங்க. பை.
பாய்.